Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சத்து மாவு பொடி பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணலான்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து என்னோடய பேபிக்காக நான் வந்து இந்த சத்து மாவு கஞ்சி வந்து ரெடி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சத்து மாவு பவுடர் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்றது இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி ஒரு கப், முந்திரி பத்து, பாதாம் பத்து, உளுந்து ஒரு கப், பச்சைப்பயிறு ஒரு கப், வேர்க்கடலை ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு கப், சுக்கு வந்து சிறிதளவு, ஓமமும் அது மாதிரி சிறிதளவு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்துக்கிட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே நான் வந்து தனித்தனியாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த பவுடர் அரைக்கிறதுக்கு முன்னாடி வேர்க்கடலையும் பாதாம்லையும் இருக்க வந்து ஸ்கின்னு வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மிக்சர் ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக பிரித்து நான் அரைச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதா மம்மு குடிச்சு போயடா.
இப்போ நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மீதி இருக்கிற மீதி இருக்கிற பொருட்களையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா இருந்தா தண்ணி. இங்க பார்த்து குடி. இங்க பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக நான் அரைச்சி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய பவுடர் வந்து எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நான் வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்கல, கொர கொரப்பாகவும் அரைக்கல ஃப்ரெண்ட்ஸ். மீடியமான ஸ்டேஜில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன் அரைச்சி. நம்ம கண்டினியூவாக வந்து நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சதுனால இந்த பவுடர் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெப் அந்த ஹீட் வந்து குறையிற வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுட்டு இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து ஆறுன அப்புறம் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கஞ்சி எப்படி நான் ரெடி பண்ணி என்னோடய பேபி கொடுக்குறன்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுட வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சத்து மாவு பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்து நான் கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில். இந்த மாதிரி தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து கட்டி கட்டியாக வந்து ஃபார்ம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் எடுத்துட்டேன். அது வந்து நல்லா கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி ஹீட் ஆனோடனே நம்ம அதில் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கேஸில் இருக்க தண்ணி வந்து ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்க இந்த மிக்ஸை வந்து நம்ம அதில் ஊற்றி கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பபிள்ஸ் வரும்போது, இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸியும் ஒன்றா சேர்த்து நம்ம கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மிக்ஸை ஊற்றினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அந்த ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு வந்து இந்த சத்து மாவு கஞ்சி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேபி ஒன் இயர்க்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணும்போது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் இயருக்கு கீழே இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே கூட இந்த கஞ்சி அப்படியே செஞ்சு கூட கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஹீட் கம்மியானதும் நம்ம வந்து வேறு பவுலில் மாற்றி நம்ம வந்து சர்வ் பண்ணலாம் friends. Okay friends okay friends நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.